திருமுருகன் காந்தி என்ன தேச துரோக செயலை செஞ்சாரு? என்னது? ஒரு அரசுக்கு எதிராக பேசுவதே தேச துரோக செயல்னா அந்த அரசுக்கு பேர் அரசாது. பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல 11,700 கோடியை வாங்கிட்டு ஓடி போன நீரவ் மோடியை தேச துரோகி இல்லையா? அதை அனுமதிச்சது இப்ப விஜய் மல்லையா, நீரவ் மோடி, இந்த லலித் மோடி, இவங்கெல்லாம் தப்பிச்சு போனாங்க இல்லையா? இவங்களை அனுமதிச்சது யாரு தப்பி போக? கப்பல் ஓட்டிய தமிழன் எங்க பாட்டனுக்கு கொடுக்காத விருதை விளையாண்ட சச்சின் டெண்டுல்கர் கொடுக்குறாங்க. விடுதலைக்காக செக்கிழுத்த எங்க பாட்டனுக்கு கொடுக்காத விருதை. அப்புறம் அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு? அதனால நான் அதை பொருட்படுத்துறதில்லை. நீங்க யாருக்கு வேணாலும் கொடுங்க. அதனால அதுல ஒரு பெரிய உயரிய பெருமையோ கௌரவமோ வந்துடுறதா நான் நினைக்கிறது இல்லை. இடைத்தேர்தலில் ஆமாம் ஆமாம் போட்டிடுவோம்.
இடைத்தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களான்னு நான்
திருவாரூர்லேயும் போட்டிடுவோம், திருப்பரங்குன்றத்துலேயும் போட்டிடுவோம்.
சிலை கடத்தல் வழக்கில் அவர் கைது செய்வார்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே டிவிஎஸ் குழும நிறுவனர் வேணு சீனிவாசன் வந்துட்டு முன்ஜாமீன் வாங்கியிருக்காரு. அவருக்கு ஆதரவாக வைகோ அவர்களும் தமிழ் அவர்களும் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் இதுக்கு வந்து அமைச்சரும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதாவது அவர் எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
அப்படின்னா நீங்கள் முன்பிணை பெற வேண்டியது இல்லை. உங்கள் மேலே வழக்கு இல்லை, உங்களுக்கு நீங்கள் குற்றமற்றவர்னா நீங்கள் முன்பிணை பெற வேண்டியது இல்லை. இதுவரைக்கும் நீ சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் போய் எதுக்கு நீங்கள் முன்பிணை பெறணும்? இப்போ நாங்கள்லாம் முன்பிணை பெறணும்னா நாங்கள் பேசியிருக்கோம், எங்கள் மேலே வழக்காகுது, எங்கள் மேலே ஒரு வழக்கு, நாங்கள் IPL போட்டியப்போ நாங்கள் எதிர்த்து சண்டை போட்டோம்னு ஒரு வழக்கை போடுறாங்க, உண்மையோ பொய்யோ போடுறாங்க. அதை நீதிமன்றத்தில் போய் தான் நீங்கள் நிரூபிக்கணும்.
ஆனால் இது நிரூபிக்க முன்னாடியே அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் நேற்று வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
அதுதான் நீங்கள் இப்போ கோயிலில் சிலை களவு அப்படிங்கிறது, கோயிலில் பணி செய்கிற குருக்களுக்கு தெரியாமல் சிலை களவு போகுமா? அப்போ நீங்கள் இதுவரைக்கும் வந்து தமிழ்நாடு அரசு பல வழக்குகளில் வந்து பல இதில் மத்திய அரசினுடைய சிபிஐ விசாரணை தேவையில்லை, தமிழ்நாடு காவல்துறை விசாரணை போதும்னு பேசியிருக்கு. இதுக்கு வந்து முதலமைச்சர் தன்னுடைய இலாக்கா, தன்னுடைய துறைக்கு கீழே இருக்கிற காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ விசாரணை கேட்பது என்பது அது எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் எனக்கே என் மேல் நம்பிக்கை இல்லை. அப்போ அரசை நடத்துகிறவரே அவர் துறையின் கீழே நம்பிக்கை இல்லைன்னா அப்போ எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? அதனால இது வந்து பல பேரை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை தான் அந்த மத்திய அரசினுடைய சிபிஐ விசாரணை கேட்பது. அப்படிதான் பார்க்க முடியுது. அதில் வந்து இது இன்னைக்கு நேரத்தில் நீண்ட காலமாக இந்த சிலை திருட்டில் சிலை திருட்டு செயல் நடந்து கொண்டிருக்குது. அதை வெளிப்படைத்தன்மையோடு உளமாற விசாரிச்சாதான் உண்மைத்தன்மை வருமே ஒழிய, இவர் வேண்டியவர் இவரை காப்பாற்றணும், இவர் வேண்டாதவர் இவரை சிக்க வைக்கணும்னு நினைச்சா கஷ்டம்.
அப்ப சிலை கடத்தல் வழக்கை வந்து ஐஜி அவரே அவரை விசாரிக்கணுமா
அவர் சரியா தானே கொண்டு வந்தாரு. அவருக்கு அவர் விசாரிச்சுட்டு போனதுல வந்த நெருக்கடினால தானே நீங்க அவரை பணியிட மாத்துனீங்க.
சார்? தமிழக அரசு என்ன சொல்றது அப்படின்னா,
அவரை எதுக்கு பணியிட மாத்துனீங்க? அவர் விசாரிச்சுட்டு இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கடி தரல. அவர் வாட்டி விசாரிச்சுட்டு போனாரு, எல்லாரும் சிக்கினீங்க, டக்குன்னு பணியிட மாத்துனீங்க. நீதிமன்றத்துக்கு போனோடனே நீதிமன்றம் அவர் ஒழுங்கா தானே விசாரிச்சிருக்காரு, அவரே தொடரட்டும்னு சொல்லிச்சு. இல்லைன்னா என்னைக்கு அவரை தூக்கிட்டு வேற அதிகாரி உங்களுக்கு ஆதரவான அதிகாரி நீங்க போட்டிருப்பீங்க. இப்போ அவர் நெருங்கும் போது பல பேர் அதுக்குள்ள நீங்க சிக்கிறதுனால இதை மத்திய அரசுக்கு தள்ளி விடுறீங்க. சிபிஐ விசாரணை அப்படின்னு.
இல்ல அப்ப இதுல ஆளுங்கட்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? சிலை கடத்தல் வழக்கு
வேற வேற ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆண்டிருக்காங்க. இவங்களுக்கு தெரியாம எப்படி கோயில் நிர்வாகம் யார்கிட்ட இருந்துச்சு? அறநிலைத்துறை அதிகாரிகள் இவர்கிட்ட இருந்தாலும் உள்ளுக்குள்ள பணி செய்யறது யாரு? கோயிலை திறக்கிறது, கோயிலுக்குள்ள சிலையை தொட்டு கழுவி பூஜை செய்யறது, கோயிலை இறுதியா மூடுறது யாரு? யாரு? உங்களுக்கு தெரியாம எப்படி சிலை வெளியில போகுது? ஏன் அதை நோக்கி நீங்க விசாரணையை நகர்த்தல? ஏன் நகர்த்தல? அப்ப அது அது அதை நோக்கி நகருகிற ஒரு அதிகாரி இப்ப நேர்மையா இருக்கிறது பிரச்சனையா இருக்குது. இப்ப சகாயம் ஐயா எந்த துறையில வேலை செய்யறாரு சொல்லுங்க? எங்க இருக்காரு? அதே நிலைமை தான் பொன்மாணிக்கவேலுக்கு. அவருக்கு இந்த இதுல சரியா விசாரிச்சு போனாரு அப்படிங்கறதான உண்மை. 60 ஆண்டுகளுக்கு மேல காணாம போன ராஜராஜ சோழன் வானமாதேவி சிலையெல்லாம் கொண்டு வந்தார்ல. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகளோ இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரமோ அது செய்யலையே. அது
சார், திருமுருகன் காந்தி நேற்று கைது செய்யப்பட்டாரு. தமிழக அரசு எந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்த நினைக்கிறீங்க?
ஆமா, இது அதிகாரத்தை வந்து இப்ப தேச துரோக வழக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எது தேச துரோகம்னு முடிவு பண்ணணும்ல. இந்த நாட்டுல வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிற பெரிய துயரமா இருக்கிற பெரிய தடைக்கல்லா இருக்கிறது ஊழல் லஞ்சம். அதை செய்யற ஒவ்வொருத்தனும் தேச துரோகி தானே. நீங்க பலாயிரம் கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல 11,700 கோடியை வாங்கிட்டு ஓடி போன நீரவ் மோடியை தேச துரோகி இல்லையா? அதை அனுமதிச்சது இப்ப விஜய் மல்லையா, நீரவ் மோடி, இந்த லலித் மோடி இவங்கெல்லாம் தப்பிச்சு போனாங்க இல்லையா? இவங்களை அனுமதிச்சது யாரு தப்பி போக? எப்படி எப்படி இவங்களை காவல்துறைக்கு தெரியாம, உளவுத்துறைக்கு தெரியாம, வானூர்தி நிலையத்தில் இருக்கிற சோதனை அதிகாரிகளுக்கு தெரியாம போயிடுறாங்களா? இப்ப நீங்கெல்லாம் தேச துரோகி இல்லையா? என்ன தேச துரோக செயல் இங்க நடந்துருச்சு? திருமுருகன் காந்தி என்ன தேச துரோக செயலை செஞ்சாரு? என்னது? ஒரு அரசுக்கு எதிராக பேசுவதே தேச துரோக செயல்னா அந்த அரசுக்கு பேர் அரசாது? அரசு என்ன வேணாலும் செய்யலாம், அதை எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படின்னா இது வந்து அச்சப்படுத்துவது, திட்டமிட்டு வந்து மக்களை வந்து மிரட்டுவது. இப்ப மக்களுக்கு முன்னாடி வச்சு என்னை கைது செய்து சேலத்துல அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கைதின் மூலமா என் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குது, அச்சுறுத்துது, மறைமுகமா மிரட்டுது. அதுதான் இதுல. அப்ப அது அதை வந்து அதுக்கெல்லாம் அச்சப்படாம தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு தலைமுறை தமிழ் சமூகம் உருவாயிருச்சு. அதனால இந்த மிரட்டலை எல்லாம் அரசு கைவிடணும்.
கலைஞர் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் அப்ப ராகுல் காந்தி வந்த போது சரியான பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு குற்றச்சாட்டு எழுதிருக்கு சார்.
வேண்டுமென்றே அந்த சரியான
நாங்கள் இறுதி வணக்கம் செலுத்த போகும்போது நான் எங்கள் அப்பா பாரதி ராஜாலாம் ஒரு நேரம் கேட்கும்போது பிரதமர் வர்றாரு, பிரதமர் வந்துட்டு போன பிறகு நீங்கள் வாங்கன்னு எங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்தாங்க. பிரதமர் வந்துட்டு போன பிறகு நாங்கள் போனோம். அது வரைக்கும் ஒழுங்காக இருந்தது. அதாவது காவல்துறை கட்டுப்படுத்தி கூட்டத்தை நெறிப்படுத்தி போய் வணக்கம் செலுத்த வச்சுருந்தாங்க. நாங்கள் போகும்போது திரும்ப பெற்றுட்டாங்க. காவலர்கள் வந்து மொத்த மொத்தமாக கூடி ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்களே ஒழிய நெறிப்படுத்தி முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி மக்களை வரிசையாக அனுப்பலை. இப்போ நாங்கள் போகும்போது நீண்ட தூரம் நெரிசலில் சிக்கி அந்த இடத்துக்கே போக முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டோம். ஏன்னா அதை நானே அனுபவித்தேன். அப்போ நான் போய் கனிமொழி அவர்களை சந்தித்து இந்த மாதிரி துயரத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்க சொன்னது, இப்போ தொப்பெல்லாம் நனைஞ்சு போய் நான் போனேன். அப்போ அவ்வளோ நெரிசல். அப்போ அவங்கக்கிட்ட அந்த மாதிரி சொன்னேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு முறை இல்லாமல் ரொம்ப கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதான் காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியை திரும்ப பெற்றுட்டாங்க. பிரதமர் வந்துட்டு போன பிறகு திரும்ப பெற்றுட்டாங்க. அது வந்து அவசியமற்றது, அது திட்டமிட்ட ஒரு செயல். அது வந்து ரொம்ப தவறானது. அது அரசு அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் வந்துருச்சு. பொறுப்பு யாரையா இருக்கிறது? பொறுப்பே யாரையா இருக்கிறது? அது அதில் வந்து என்னோட வந்த எங்கள் அப்பா பாரதி ராஜா மற்றவர்கள்லாம் போய் அந்த கிட்ட போய் ஒரு வணக்கம் கூட செலுத்த முடியும். அது வந்து நானே பார்த்தேன். அதனால காவல்துறை அந்த இடத்துல பொறுப்பற்று இயங்கிருச்சுங்கிறதான் உண்மை.
சார், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தமிழகத்தில் அதிகரிச்சுட்டே வருது. காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இல்லை, இது வந்து நீங்கள் வச்சிருக்கிற காவல்துறை படை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த மொத்த சீர்கேடையும் சரி செய்ய முடியுங்கிறது நீங்கள் நினைச்சீங்கன்னா தவறானது. ஏன்னா இந்த சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல், செயல் என்பது சிந்தனையினுடைய விளைச்சல். நீங்கள் சமூகமே குற்ற சமூகமாக மாறிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு 2 நூலகம் இல்லாமல் படிப்பும் இல்லாமல் குடிப்பம் இருக்கு. எல்லாருமே நிறைந்த மது போதையில தான் குற்றங்களை செய்கிறான். இப்போ ஏன்னா இந்த சமூகம் இந்த குற்றங்களை வந்து கண் வழியே போதை ஏற்றுது. எல்லாமே வந்து ஒரு தவறான ஒழுக்க நெறிகளை கற்பிக்கிறதா இருக்கு. காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் எல்லாமே. அப்போ அதை வந்து அதுக்கான பொறுப்பு வந்து குற்றவாளி மட்டுமல்ல, நாம எல்லாருமே பொறுப்பேற்கணும். நீங்க ஒரு கொலை செஞ்சீங்கன்னா அது உங்க குற்றம் இல்லை, என்னோட குற்றமும் அதுல இருக்கு. ஏன்னா இது சமூகம் தான் பொறுப்பேற்கணும். அதை தான் ரூசோ திரும்ப திரும்ப சொல்றான், நீ குற்றவாளியை பிடிச்சி தூக்கில போடுறதை நிறுத்து, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தூக்கில போடணும். ஏன்னா நீங்க அடிப்படையில உங்க கல்வியில இருந்து எல்லாத்தையுமே மாற்ற வேண்டியது இருக்கு. நீங்க அதை சரி செய்யாம வந்து இந்த காவல் படையை வச்சுக்கிட்டு திருடினவனை கண்டுபிடிக்கலங்க, கற்பழிச்சவனை கண்டுபிடிக்கலைன்னா அது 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 கடைசி வரைக்கும் ஏமாற்றத்துல போய் முடியும். அதனால அது ஒவ்வொருத்தனும் மாறணும். ஒருத்தன் நின்று மாத்துறது இல்லை, ஒவ்வொருத்தனும் மாற்றணும். இது செய்கிறவன் அச்சப்படணும். ஒரு மனித உணர்வு, மனித பற்று இருக்கிறவன், ஒரு சமூக ஒழுக்கத்தை நேசிக்கிறவன், விரும்புறவன் வந்து இந்த மாதிரி குற்றங்களை செய்ய மாட்டான். அது இல்லாம ஒரு சமூகம் போயிருச்சுங்கிறதா வருத்தத்துக்குரியது, அவமானத்துக்குரியது.
சார், அப்ப காவல்துறை வேண்டாம், வெறும் விழிப்புணர்வு மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா?
காவல்துறை நீங்க வச்சிருக்கிற லட்சம் பேரை வச்சுட்டு என்னென்னு பண்ணுவீங்க? இவ்வளவு பெரிய 8 கோடி மக்களுக்கு என்னத்தை எங்க போய் பண்ணுவீங்க? அதுக்கு எந்த காவலர்கள் இதுவரைக்கும் நீங்க வரலாற்று ஒரு செய்தி சொல்லுங்க, குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க வந்திருக்கு? குற்றம் நடந்த பிறகு வரும், கண்டுபிடிக்கும், அது வழக்கு போடும், அது நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும், அப்புறம் நீதி வரும், தீர்ப்பு வரும், அப்படிதான் நடந்திருக்கு. குற்றத்தை முன்னாடி தடுக்க முடியும்னா மக்களால தான் முடியும். சமூகமே குற்ற சமூகமா மாறிட்ட பிறகு நீங்க வச்சிருக்க இந்த 1.5 லட்சம் 2 லட்சம் காவலர்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் தடுக்கணும், அது காவல்துறை தடுக்காம விட்டுருச்சு அப்படின்னு ஒரு குற்றம் வெளியில தெரியுது, பல குற்றங்களை காவல்துறை தடுக்குது இல்ல, அதையும் பேசணும்ல. அப்ப அதனால இந்த சமூக குற்றத்திற்கு நானும் பொறுப்பு, நீங்களும் பொறுப்பு, ஒவ்வொருத்தரும் பொறுப்பு.
சார்,
அத அப்படிதான் நீங்க பார்க்கணும். நான் சொல்றது நிரந்தர தீர்வுக்கானது.
2019 பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டால் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுமா, கூட்டணி?
உள்ளாட்சி தேர்தலையும் சரி.
தனிச்சு தான் நாங்க போட்டியிடுவோம்.
உள்ளாட்சி தேர்தலுக்கு பாராளுமன்ற.
நான் பல தடவை சொல்லிட்டேன், இந்த மாதிரி கேள்வியை இன்னொரு தடவை என்கிட்ட எழுப்பாதீங்க. நாங்க தனிச்சு தான் போட்டியிடுவோம். எங்களுடைய பாதை, எங்களுடைய பயணம், எங்களுடைய தத்துவம், கொள்கை முடிவை ஏற்று எங்களோடு இணைஞ்சு பயணிக்க யார் வந்தாலும் இணைச்சுக்கிடுவோம். அது திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் கிடையாது.